கர்த்தர் நல்லவர். இந்த நாலாவது நாளிலும் ஆபிரகாமை சந்தித்த தூதன் என்ற தலைப்பின் கீழாக நம்ம வேத பகுதியை வாசித்தோம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இந்த இடத்துல கர்த்தருடைய தூதனானவர் என்று எழுதியிருக்கிறது. பத்தாம் பதினோராம் வசனத்தில், அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்தில் இருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அதே போல் பதினைந்தாவது வசனத்திலும் கர்த்தருடைய தூதனானவர் இரண்டாம் தரம் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஸோ நான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இங்கே கர்த்தருடைய தூதர் இல்லை, தூதனானவர். தூதனானவர் என்று சொன்னால் பரலோகத்திலிருந்து தேவனே தம்முடைய குமாரனை என்ன செய்கிறார்? தூதனாய் அந்த இடத்துல அனுப்பி ஆபிரகாமோடு இடைப்படுகிறார். இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ஆபிரகாமுக்கு எழுபத்தைந்து வயதில் கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்து நான் உனக்கு உன்னை ஜாதியாக்குவேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று வாக்குரைத்தார். ஆனால் அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற அவன் இருபத்தைந்து வருடம் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது. இருபத்தைந்து வருடத்துக்கு அப்புறமாக ஆண்டவருடைய கிருபையினாலே கர்த்தர் வாக்குத்தத்தத்தின் சந்ததியாகிய ஈசாக்கை அவனுக்கு கொடுத்தார். அவன் இப்போ வளர்ந்து சந்தோஷமாக அப்பா கண்ணு முன்னாடி அம்மா கண்ணு முன்னாடி விளையாடி சந்தோஷமாக இருக்கிற இந்த காலத்தில் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? ஆபிரகாமை சோதிக்கும்படியார் உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேசகுமாரனை எனக்காக பலியிடுன்னு சொல்லலை, தகன பலியிடு, சும்மா வெறுமன பலியிடுன்னு சொல்லாமல் என்ன எனக்கு எனக்காக என்ன செய்ய, தகன பலியிடு. அது ஒரு ஒரு பெரிய கடினமான ஒரு சூழ்நிலை. ஆனால் ஆபிரகாம் தனக்கு ஒன்றுமே இல்லாத போது கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து அதை சுதந்திரிக்க செய்ய வ வல்லவராய் இருந்த தேவன் இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இந்த சந்ததியை அழிக்க மாட்டார் என்கிற ஒரு நிச்சயத்தை அவன் இருதயத்தில் இருந்ததுனால கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்யும்படியாக அந்த மோரிபா என்னும் மலைக்கு மேலாக போய் பலிக்கான எல்லா காரியங்களையும் செய்து தன்னுடைய பிள்ளையை அந்த இடத்துல பழுக்க வைத்து அவன் ரெடி ஆயிட்டான். கத்தி எடுத்து அந்த பிள்ளைய தகன பலி இடும்படியாக ரெடி ஆயிட்டான். அப்படி ஓங்கி நிற்கும் போது தான் அந்த இடத்துல கர்த்தருடைய தூதனானவர் பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே என்று சொல்லி அவனை என்ன செய்கிறார்?
ஒரு ஒரு சாட்சி கொடுக்கிறார். அந்த பன்னிரெண்டாம் வசனத்தில், அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதனென்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. எப்போ நம்ம தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் என்று தேவனோ இல்லை மற்றவர்களோ அறிவாங்க அப்படின்னா, நம்ம சோதிக்கப்படும் போது தான். நம்மளுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், நமக்கு விரோதமாக எழும்புகிற எந்த மனுஷனுடைய வார்த்தைகள் எதெல்லாம் நம்மளுக்கு விரோதமாக வருதோ அந்த இடத்துல நம்ம தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்கிறோமா இல்லையா அப்படின்றத கர்த்தர் என்ன செய்வார்? சோதிப்பார். பெரிய சோதனைலாம் அந்த ஆபிரகாமுக்கு கொடுத்த சோதனைலாம் இந்த காலத்தில் நமக்கு வராது. ரொம்ப சின்ன சின்ன சோதனை. ஆனால் அதுலேயும் நம்ம என்ன செய்யக்கூடாது? சோர்ந்து போகக்கூடாது. ஏன்னா வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று நம்ம எப்பொழுதும் விசுவாசிக்க வேண்டும். இந்த ஆபிரகாம் பிள்ளை இல்லாத காலத்தில் விசுவாசித்தான், அது ஒரு மேன்மையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பிள்ளை என்ன செஞ்சிச்சு? பிறந்துச்சு. ஆனாலும் அவனுக்குள்ள ஒரு விசுவாசம், ஆண்டவர் தம்முடைய வாக்கை என்ன செய்ய மாட்டார்? மாற்ற மாட்டார். நான் ஆசீர்வதிப்பேன், சந்ததியை பெருக பண்ணுவேன் தான் சொன்னவர் அழிக்க மாட்டார் என்கிற ஒரு நிச்சயத்தை அவன் பெற்றுக்கொண்டபடினால தான் இந்த சோதனையில் அவன் ஜெயம் பெற்றான். இரண்டாவது முறையாக கர்த்தருடைய தூதன், ஸோ அந்த இடத்துக்கு ஆண்டவர் வந்து ஒரு ஒரு புதரில் ஒரு ஆட்டுக்கடாவை காண்பித்தார். அதை எடுத்து குமாரனுக்கு பதிலாக என்ன செய்தான்? தகன பலி இட்டான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை. ஸோ இதுக்கு முன்னாடியே இந்த ஆபிரகாம் அந்த தன்னுடைய குமாரனிடத்தில் கே, எப்பா எல்லாம் இருக்குதே, ஆட்டுக்குட்டி எங்க அப்படின்னு தேவன் பார்த்து கொள்வார். அப்பொழுதே அவர் அந்த விசுவாசத்தோடு அந்த வார்த்தையை சொன்னார். இப்போ என்ன கிடைச்சிச்சு? ஆட்டுக்கடாவும் கிடைச்சிச்சு. இப்போ அந்த இடத்துக்கு அவர் என்ன பெயர் எடுக்கிறார்? யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். இந்த வாழ்க்கை பயணத்தில் நம்முடைய சூழ்நிலையில தான் இது எப்படி ஆகும், இது என்னவாய் முடியும் அப்படி தான் நம்மளுக்கு கேள்வி கேட்கவோ இல்லை எதிர்மறையாக யோசிக்கவோ இல்லை சந்தேகப்படவோ இல்லை பயப்படவோ தான் நம்ம நினைக்கிறோமே தவிர, இந்த ஆபிரகாமை போல தைரியமாய் நாம் பேசத்தக்க செயல்படத்தக்க ஒரு கால சூழ்நிலையை நம்ம என்ன செய்யணும்? உருவாக்கிக்கணும். ஏன்னா நம்ம யாரை விசுவாசிக்கிறோம்? வாக்குத்தத்தம் பண்ணினவரை நம்ம விசுவாசிக்கிறபடினால நம்ம ஒரு நாளும் பயந்தோ கலங்கி கொண்டோ நம்ம இருக்கக்கூடாது. நம்மளுடைய சூழ்நிலைகள் நம்முடைய சூழ்நிலைகள் சொல்கிறதை காட்டிலும் நம்முடைய சோதனைகள் மத்தியில் தேவன் பார்த்து கொள்வார் என்று நம்ம விசுவாசத்தோடு நம்ம அறிக்கை பண்ணும்போது கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுப்பார். இப்போ இந்த ரெண்டாவது முறை கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து, ஸோ இந்த இடத்துல அந்த வானத்திலிருந்து வானத்திலிருந்து அப்படின்ட்டு இந்த வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஸோ வானத்திலிருந்து கர்த்தர் என்ன செய்கிறார்? ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த காரியத்தை நீ செய்தபடினால நான் உன்னை, பதினேழாம் வசனத்துல, நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன். ஸோ ஆபிரகாமை ஆரம்பத்தில் அழைக்கும்போது நான் உன்னை ஆசிர்வதித்து உன்னை பெருக பண்ணி உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். அவர் வந்து ஒரு ஆசீர்வதிப்பேன் அப்படின்னா. ஆனால் இந்த இடத்துல இதுதான், இதோட இதுக்கப்புறம் ஆபிரகாமோட தேவன் பேசவில்லை. இதுதான் கடைசி ஆண்டவர் பேசி அவனை ஆசீர்வதிக்கிறக்க சொல்ற, எப்போ நான் உண்மையாக நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே, ஷியோர்லி நிச்சயமாகவே நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. ஸோ நம்ம நான் நம்ம கர்த்தருக்குள்ள வளர வளர நமக்கு என்னதான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். ஆரம்பத்தில் நீ வா ரட்சிக்கப்பட்டியா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்ட்டு ஆண்டவர் அன்போடு அழைத்திருப்பார். ஆனால் நம்ம இந்த சோதனைகள் பாதையில், நம்ம விசுவாச சோ விசுவாசம் சோதிக்கப்பட்டு நம்ம நடக்கிற பாதையில் நம்ம ஜெயிக்கும் போது கர்த்தர் நமக்கு எப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார்? ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருகவே. அது சும்மா பெருகவே இல்லை, வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலத்தனையாய் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நம்மளுக்கு விரோதமாக எந்த ஒரு சத்துரு எழும்பி நின்றாலும் அந்த சத்துருவை அகற்றி நம்ம அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளத்தக்க ஒரு மேன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை தந்தார். அது மாத்திரம் இல்லாமல் இந்த இடத்துல கர்த்தருடைய தூதனானவர் அடுத்த சாட்சியை சொல்லுகிறார். யாரை குறித்து? ஆபிரகாமை குறித்து. முதலாவது சொல்லும்போது தேவனுக்கு பயந்தவன் என்று, இப்பொழுது நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால். ஆண்டவர் விரும்புகிறதே அதுதான். லோத்துனிடத்துல கர்த்தர் என்னதான் சொன்னார்? இந்த இடத்துல நிற்காத, திரும்பி பார்க்காத, ஓடு. அந்த வார்த்தைக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். அந்த இடத்துல அவன் அப்படி அல்ல என்று சொன்னான். அவங்க மனைவி பின்னிட்டு பார்த்தாள், உப்பு தூணானா. ஆனால் இங்கே பாருங்க, ஆண்டவர் அந்த சோதனையின் மத்தியில் அந்த ஜெயம் எடுத்த அந்த ஆபிரகாமை பார்த்து ஒரு வார்த்தையை, ஒரு சாட்சியை கர்த்தர் சொல்லுகிறார். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசிர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிடுகிறேன். ஹல்லேலூயா. இதே வசனத்தை ஆதியாகமம் பன்னெண்டு நாலாம் வசன பன்னெண்டு மூணாம் வசனத்தில் வாசிக்கும்போது, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று முதலாவது அவனை அழைக்கும்போது, வெறுமையாக இருக்கும்போது அவனை ஆசிர்வதித்து சொன்னார். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் அவர் கர்த்தருடைய வார்த்தைக்கு சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் இப்போ சொல்கிறார், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். அங்கே வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார், இங்கே ஆசீர்வதிக்கப்படும். நிச்சயமாப்பா, கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் உங்கள் சந்ததியாக பூமியில் உன் உன் பேரில் உன் சந்ததி என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே என்னவா இருக்கும்? ஆசீர்வதிக்கப்படும். அது எப்படின்னா, என் பேரிலே நான் என்ன செய்கிறேன்? ஆணையிடுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஸோ நம்ம இந்த நாளிலே அறிந்து கொள்ள வேண்டியது, கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர், கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. அந்த வாக்குத்தத்தம் ஏதோ அவர் சொல்லிட்டாரு அவ்வளோதான் அப்படின்னு ஒருவேளை உங்கள் சூழ்நிலையில் உங்கள் கடினமான பாதையில் நீங்கள் மறந்துடலாம். ஒருவேளை காலம் தாமதமாச்சு கர்த்தர் மறந்துருப்பாரோ அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அப்படி எதுவுமே கிடையாது. நம்ம மறந்தாலும் அவர் மறக்கவே இல்லை. அவர் சொன்ன வாக்கை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர் எதிர்பார்க்கிறது தேவ பயமும் அவர் சொல்லுக்கு கீழ்ப்படுகிற கர்த்தருடைய பிள்ளையை அவர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய காலத்தில் நம்ம தேவனுக்கு செலுத்த முடியாது. தேவனுக்கு பயப்படணும். அது மாத்திரம் இல்லாமல் அவர் சொல்லுக்கு கீழ்ப்படியணும். அவர் சொல்லுக்குன்னா அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை ஆபிரகாம் பெற்றுக்கொண்டால் நம்மளும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ இதை குறித்து நான் தியானித்து கொண்டிருக்கும்போது ஆபிரகாம் ஆண்டவர் கூப்பிட்ட நாள்லேருந்து இந்த அவனோட மரிக்கும் காலம் வரைக்கும் ஆண்டவராகிய கர்த்தர் அவருடைய நாமத்தினாலே என்னென்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்தார் என்று ஒவ்வொன்றா நான் எழுதி வைக்கும்போது மொத்தம் இருபத்தி ஓரு வாக்குத்தத்தங்கள் இந்த பன்னெண்டாம் அதிகாரத்துலேருந்து இந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த ஓ இந்த ஒரு தடவை நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் இதை நான் டைப் பண்ணி நாளைக்கு நான் சபையில் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் மாறப்போகிறது கிடையாது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தைகள் ஒளிந்து போகிறது இல்லை. ஸோ இப்படிப்பட்ட இந்த வார்த்தைகளை நம்ம தினமும் ஸ்தோத்திரம் சொல்லி இல்லை அறிக்கை பண்ணி நம்ம ஜெபிக்கும்போது இல்லை துதிக்கும்போது அதை நம்ம சுதந்திரிக்கும் போது அது ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். ஸோ முதலாவது பன்னெண்டு ஒன்றில் நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். பன்னெண்டு ரெண்டில் உன்னை ஆசீர்வதிப்பேன். பன்னெண்டு ரெண்டில் உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ப ஆதியாகமம் பன்னெண்டு ரெண்டில் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். பன்னிரெண்டு மூன்றில் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன். பன்னிரெண்டு மூணில் உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பன்னிரெண்டு மூணில் பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பதிமூணு பதினாலில் பதிமூணாம் அதிகாரம் பதினாலில் வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு நோக்கிப்பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுப்பேன். பதிமூன்று இது வந்து பதிமூணாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்தில் இருக்குது. பதிமூணு பதினாறில் உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். இந்த இடத்துல மூணு விதமாக கர்த்தர் பெருக பண்ணுவேன். ஒன்று, தூளை போல பெருக பண்ணுவேன், நட்சத்திரத்தை போல பெருக பண்ணுவேன், மணலத்தனையாய் நான் என்ன செய்வேன் பெருக. அதெல்லாம் என்னன்னா எண்ணவே முடியாது. அப்படி நான் என்ன செய்வேன், உன்னை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்குரைத்திருக்கிறார். பதிமூணு பதினேழுல நீ எழுந்து தேசத்தின் நீளம் அகலம் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன். எங்கெல்லாம் நீ நடந்து போறியோ அதெல்லாம் நான் உனக்கு தருவேன். பதினஞ்சு ஒன்றில் நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். பதினஞ்சு அஞ்சில் நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை என்ன உன்னால் கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். பதினேழு ரெண்டுல உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். பதினேழு நாலுல நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனானாய். பதினேழு ஆறுல உன் உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். பதினேழு ஏழுல தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கு நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். பதினேழு எட்டுல கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உன் பின்வரும் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுப்பேன். இருபத்தி ரெண்டு பதினேழுல நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிப்பேன். பனிரெண்டு பதினேழுல உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன். இருபத்தி ரெண்டு பதினேழுல உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்து கொள்வார்கள். இருபத்தி ரெண்டு பதினெட்டுல உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசிர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா. இதுதான் எபிரேயர்ல பார்க்கும்போது நிச்சயமாகவே நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உன்னை பெருகவே பெருக ப-, இப்படி என்ன வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்காக கர்த்தர் கொடுத்தாரோ அதை நிறைவேற்றினார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க ஆபிரகாமுக்கு நிறைவேற்றினார்? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலும் நிறைவேற்றுவார் என்று? ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த வசனங்களை சொல்லி தான் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை, வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்து இயேசுவுக்கு ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அதை நம்ம என்ன செய்யணும்னா, இருக்குது இருக்குதுன்னு நம்ம அப்படியே இருக்கக்கூடாது. அதை நம்ம என்ன செய்யணும்? சுதந்திரித்து கொள்ளணும். எப்போ சுதந்திரித்து கொள்ளணும், எப்படி முடியும் அப்படின்னா, இந்த காலத்தில் நம்ம அறிக்கை பண்ணணும். அந்த காலத்தில் அவர் என்ன செஞ்சார்? அதை சுதந்திரிக்க நடந்து திரிஞ்சார். யார்? ஆபிரகாம். எந்த மட்டும் உன்னால் நடக்க முடியுமோ அந்த மட்டும் நட, அதெல்லாம் உனக்கு நான் தருவேன் என்று சொன்னார். இந்த நாட்களில் எவ்வளவுக்கு எவ்வளோ கர்த்தருடைய வார்த்தை நம்ம வாயிலிருந்து வருகிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ பலனையும் கிருபையும் உன்னதமானவருடைய பலனை நம்ம பெற்றுக்கொள்ள கர்த்தர் வாஞ்சி உள்ளவராக இருக்கிறார்.